வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா தலைகீழ் மாற்றத்தில் காணப்படுது. இந்த அளவுக்கு அதிரடியான உச்சம் தொடும் யாரும் எதிர்பார்க்காத வேற இல்லை. தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ஒரு வரலாற்று உச்சத்திலே நீடிக்குது. இந்த வரலாற்று உச்சம் எப்போதான் சரிவாக மாறும் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 118 ரூபாய் 90 பைசாவாக காணப்பட்டது. மேற்கொண்டு 10 பைசா விலை சரிவோட கடைசியாக 118 ரூபாய் 80 பைசாவாக காணப்படுது. 8 கிராம் 951 ரூபாய் 40 பைசாவாக காணப்பட்டது. 80 பைசா விலை சரிவோட 950 ரூபாய் 40 பைசா அப்படிங்கிற விலையில காணப்படுற வெள்ளியோட விலை தங்கத்திற்கு மாறா ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு நமக்கு குறைந்தபட்சம் 1000லேருந்து அதிகபட்சம் 2000 2500 வரைக்கும் சரியதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்க விலையில 24 கிராம் தங்கத்தோட விலை 9,928 காணப்படுது. கடைசியா 212 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட 10,140 ரூபாயாக காணப்படுது. இதே வேலை 8 கிராமோட விலை 79,424 காணப்பட்டது. 1,696 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட 81,120 ரூபாயாக காணப்படுது. நம்மளுக்கு சவரனுக்கு 1,696 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேலும் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதால ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து 82,000 சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 79,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க வேலை. அடுத்து 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,100 காணப்பட்டது. 195 ரூபாய் விலை ஏற்றத்தோட 9,295 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டு நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 72,800 காணப்பட்டது. 1,560 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட 74,360 ரூபாயாக காணப்படுது. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் சவரனுக்கு 1,560 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்துல காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தா கூட ஏற்றம் சரிவாக தான் இருக்க போது. 8 கிராமோட விலை ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 75,850 ஆகும். சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 71,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே போல தங்கத்தின் விலையானது இன்று ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. தங்கம் ஒரு வட்டி இல்லா முதலீடாக பார்க்கப்பட்டாலும் இது ஒரு பாதுகாப்பான முதலீடாக பார்க்கப்படுகிறது. பங்கு சந்தையில் சரிவும் அதே போல் பொருளாதார மந்த நிலை, உலகத்தில் ஒரு பதட்டமான சூழ்நிலை அதுபோல் நீடிக்கும் போது இப்படிப்பட்ட சூழலில் தங்கத்தில் அதிகமாக முதலீடு செய்வார்கள். இப்படி தங்கத்தில் முதலீடு அதிகமாக இருக்கும்போது தங்கத்தின் விலையானது அதிரடியான ஏற்றங்களை பெற்றுக்கொண்டே வரும். அதே போல் இப்பொழுது சைனா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கிடையே பொருளாதார பதட்ட சூழ்நிலை காரணமாக தங்கத்தின் விலையானது அதிரடியான ஏற்றங்களை பெற்றுக்கொண்டே இருக்கிறது. அதே வேளையில் இப்பொழுது பொருளாதார நிலை சீரடையும் போது பங்குச்சந்தைகள் உயரும் போது தங்கத்தின் விலையானது மீண்டும் சரிவதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் தங்கத்தின் விலையில் இந்த பொருளாதார சந்தைகள் அதுவும் பங்குச்சந்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.